நாங்கள் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழா நடத்தும்போது கலைஞரோட உருவத்தை உருவாக்கணும். அந்த பரிசை ஓவியத்தை வந்து இன்றைக்கி தமிழக முதல்வரை பார்த்து நாங்கள் நேரடியாக கொடுத்தோம். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அது எப்படிலாம் பண்ணீங்கன்னு வந்து சந்தோஷத்தை பேசினார். ரொம்ப நேரம் அதை பற்றியான இது வந்து ரொம்ப வியந்து எங்களை பாராட்டினார். அந்த பாராட்டுக்கு வந்து சந்தோஷக்கும் இயக்குனர் லிங்குசாமிக்கு தான் போய் சேரும். நாங்கள் வந்து கூட வந்து ஒரு ஆர்கனைசரை தவிர உருவாக்கணும் அவங்க ரெண்டு பேரும். அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த நன்றி. இதை பயன்படுத்தி வந்து இப்போ பேசும்போது அவர் சொன்னாங்க, என்ன திரைப்படத்துறையில் என்ன மாதிரியான பிரச்சனையாக என்ன இருக்குன்னு கேட்டாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம் வந்து இப்போ வந்து ஓடிடியும் சேட்டலைட் அவங்க வந்து இப்போ படங்களை வாங்குறது நிறுத்திட்டாங்க. ஓடிடியும் சேட்டலைட்டும் படங்கள் வாங்குறதால வந்து படங்களோட வியாபாரம் 3 மடங்கு ஆகினதால செலவு அதுக்கேற்ற மாதிரியான ப்ராஜெக்ட்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இவங்க சிண்டிகேட் பண்ணி படங்களை வந்து வாங்குறதை நிறுத்திட்டாங்க. அப்போது வருமானம் கம்மியாயிடுச்சு, இப்போ செலவு அதே இருக்குது. அதனால் எங்களால் வந்து அதை கோப்பப் பண்ண முடியலை, அதான் பிரச்சனை சொன்னது. எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு இதுதான் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னோம். வேறு என்ன எது மாதிரியாக இருந்தால் இருக்கணும். இப்போ தியேட்டர் மூலம் வர வருமானம் உங்களுக்கு சரியாக இருந்தால் இருக்கும். இப்போ யூஸ்வலாக வந்து இப்போ தமிழ் திரைப்படங்கள், தமிழ் சினிமா வந்து ஏழைகள்கிட்ட வெளியே போயிடுச்சு. சாதாரணமாக ஒரு படம் பார்க்கணுன்னா 1000 ரூபா 2000 ரூபா எல்லாம் பார்க்க முடியாது. மாதம் வந்து 5000 10,000 சம்பாதிக்கிற ஏழைகளால் அந்த திரைப்படங்கள் திரையரங்களை பார்க்கவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டார். நான் சொன்ன வந்து 5000 பாப்புலேஷன் இருக்கிற ஒவ்வொரு அர்பன் சின்ன சின்ன நகராட்சியில் ஒரு தியேட்டர் சின்ன திரையரங்குகள், அதாவது வந்து ஒரு 100 150 பேர் பார்க்குற மாதிரி ஒரு சின்ன பெரிய பட்ஜெட் இல்லாமல் சின்ன திரையரங்குகள், அப்படி ஒரு 50 ரூபா 75 ரூபா டிக்கெட் இருந்தால் ஜனங்க எல்லாரும் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. நிச்சயமாக மிகப்பெரிய வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏழைகளுக்கும் தமிழ் சினிமா மறுபடியும் அவங்களோட கிட்ட போய் சேர்ந்த மாதிரி இருக்கும். அப்போ மண் வாசனையான படங்கள் வரக்கூட மண்ணின் மன மறுபடியும் பாரதி ராஜா மாதிரியான திரைப்படங்கள் வர சௌகரியமாக இருக்கும்னு சொன்னேன். உடனே அமைச்சர் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் அவங்களை கூப்பிட்டு இந்த திட்டத்தை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு என்ன இந்த ப்ராஜெக்டாக உட்காந்து இது பண்ணுங்கள், இது ஃபண்டிங் பண்ணால் அவங்கள இப்போ தனியார் தயாராக இருப்பாங்கன்னு கேட்டாங்க. நிச்சயமாக வந்து சிங்கிள் விண்டோ சிஸ்டம் மூலம் இது வந்து இது கொடுத்தீங்கன்னா 1000 திரையரங்குமே அதை வந்து ஒரு 2 வருஷத்துக்கு தயாராகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். அதை ரொம்ப கவனமாக கேட்டாங்க. செய்தித்துறை அமைச்சர்கிட்ட அதை நோட் எடுக்க சொன்னாங்க. அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண சொன்னாங்க. மறுபடியும் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளாக வச்சோம். அதாவது வந்து கலைஞர் அவங்க வந்து எங்களுக்கு வந்து 2010 வந்து எங்கள் தொழிலாளர் குடியிருப்பு கட்டுறதுக்கு நிலம் ஒரு 100 ஏக்கர் நிலம் கொடுத்தாங்க. அது ஒரு அரசாங்க விதி வந்து எல்லாமே வந்து இது மாதிரி கொடுக்கும் வந்து 3 வருஷத்துக்குள்ளே வந்து அந்த வீடை கட்டணும்னு ஒரு இது இருக்குது, அந்த விதி இருக்குது. நாங்கள் 3 வருஷத்துக்குள்ளே ஆட்சி மாற்றம், கொரோனா போன்ற பல்வேறு காரணங்களால் அதை என்னால் டேக்கப் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ வந்து அந்த விதியை திருத்தி இன்றையிலேருந்து 3 ஆண்டுகள்ங்கிற மாதிரி ஒரு கொடுத்தோன்னே நாங்கள் வீடு கட்டுறோம், நாங்களே எங்கள் ஓன் ஃபண்டிங்கில் கட்டிக்கிறோம்னு கேட்டோம். உடனடியாக அதை வந்து ரெவன்யூ மினிஸ்டர் பேசி அதை ஆர்கனைஸ் பண்ண சொல்லி சொன்னாங்க. பிஏ கிட்ட நோட் பண்ண சொன்னாங்க. இந்த 2 விஷயங்களும் இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு சிறிய பரிசீலனைப்பு மூலம் தமிழ் திரைப்படத்துறைக்கும் தமிழக திரைப்பட தொழிலாளருக்கும் மிகப்பெரிய ஒரு நல்ல வாழ்வு ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறோம். தமிழக முதல்வருக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பாகவும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பாகவும் தமிழ் திரைப்படத்துறையின் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ இயக்குநர்களுக்கும் அந்த நடிகர்கள் சங்க பிரச்சனை வந்து போயிட்டு இருக்குது. இந்த நடிகர் தனுஷு கூட அந்த தயாரிப்பாளர்கள் வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் நடிகர் சங்கத்துக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நடிகர் இப்போ தனுஷு கூட முன்னனுமதி பெறாமல் நிறைய இடத்துல வந்து கமிட் ஆறாரு, நிறைய படங்கள் முடிச்சிருவாங்க. அந்த இதை பற்றி நம்ம சங்க சார்பாக என்ன, தென்னிந்திய துறை பெப்சி சார்பாக என்ன மாதிரியான சூழல்கள்?
அதுதான் நான் தயாரிப்பாளர்கிட்ட பேசினது வந்து அது சின்ன சின்னதாக இருக்கும். ஏன்னா அது இப்போ ஒரு தயாரிப்புத்துறை நாங்கள் வந்து தயாரிப்பாளர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சுருக்கோம். எப்போ படம் எடுக்க போகிறாங்க, எப்போ அட்வான்ஸ் கொடுத்தாங்க, எப்போ படம் எடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு படம் அட்வான்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும். அட்வான்ஸ் வந்து கொடுத்து வச்சிருது, அப்புறம் வந்து அவங்க வந்து படம் ஒரே சமயத்தில் எல்லோரும் போய் நிற்கிறது, இல்லை இவங்களும் ஒரு படம் பண்ணிட்டு இன்னொரு படம் போகிறது, அது மாதிரியான இல்லாமல் ஒரு பிளான்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பல்வேறு திட்டங்களை சொல்லியிருக்கோம். அது வந்து இது வரைக்கும் தனுஷ்கிட்டும் யாரும் போய் பேசுனதாக தெரியல. அதனால் வந்து அமைப்புகள் மூலம் இது ஒரு பெரிய விஷயமும் இல்லை, அமைப்புகள் மூலம் நிச்சயமாக பேசி தனுஷும் வந்து பெரிய ஒரு இதுவான ஆள் இல்லை. அவர் எல்லார்கிட்டையும் நண்பாக பழகக்கூடியவர், ஒரு இனிமையாக பேசக்கூடியவர், ஒரு இயக்குனர் தயாரிப்பாளரோட மகன். அதனால் இது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஒரு புரிதலின்மை காரணமாக இது ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இது வந்து களையப்படும்.